வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். கிராம சபையில் குறைந்தபட்சம் எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும்? மக்கள் தொகைக்கு ஏற்ப கிராம சபையில் பொதுமக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் கிராம சபையின் நிலை என்ன என்ற விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. உங்கள் கிராம பஞ்சாயத்தின் மக்கள் தொகை ஐநூறு பேர் என்றால் குறைந்தபட்சம் ஐம்பது பேர் கிராம சபையில் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் கிராமத்தில் ஐநூற்றி ஒன்று முதல் மூவாயிரம் பேர் என்றால் நூறு பேர் கிராம சபையில் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் கிராமத்தில் மூவாயிரத்தி ஒன்று முதல் பத்தாயிரம் பேர் மக்கள் தொகை கொண்ட கிராமம் எனில் இரநூறு பேர் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் கிராமத்தில் பத்தாயிரத்துக்கும் மேல் மக்கள் தொகை இருப்பின் முந்நூறு பேர் கிராம சபையில் கலந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சரி, கிராம சபை கூட்டத்தில் அந்த அளவுக்குரிய மக்கள் தொகையிலிருந்தும் மக்கள் வந்து கலந்து கொள்ளவில்லை என்றால் என்ன நடக்கும்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படி தானே கேட்பீங்க? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. சரி வாங்க, அதையும் பார்த்துருவோம். அரசாணையில் குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் கிராம சபை ரத்து செய்யப்பட்டு வேறொரு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அரசாணை எண் நூற்றி முப்பது நாள் இருபத்தி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை நான் சொல்லவில்லை, அரசாணையில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த அரசாணையை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்துள்ளேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.